இந்த மலையை கண்ட்ரோல் பண்ணவே முடியலையே, அண்ணாமலைக்கு செக் வைக்க போடப்பட்ட திட்டம், கசிந்த சீக்ரெட்ஸ். லோக்சபா தேர்தல் முடிந்த பிறகு பாஜக மாநில தலைவர் Annamalai லண்டனுக்கு படிக்கச் செல்ல உள்ளதாக சில வதந்திகள் வெளியானது. இதுகுறித்து பாஜக தரப்பிடம் கேள்விகள் முன்வைக்கப்பட்ட பொழுதும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும் என்று மட்டுமே கூறியிருந்தனர். அதோடு Annamalai லண்டனுக்கு படிக்க சென்று விட்டால் மாநில தலைவரின் பொறுப்பு வேறு யாருக்காவது கொடுக்கப்படும் என்ற பேச்சுக்களும் உலா வந்தன. இதனையடுத்து லண்டனுக்கு படிக்கச் செல்ல உள்ளதாக பாஜக தலைமையிடம் Annamalai ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டார் என்ற வதந்திகளும் பரவியது. ஆனால் இப்படி சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் வதந்திகள் அதிமுகவினரால் தான் குழப்பப்படுகிறது என்ற பின்னணியும் வெளியானது. அது மட்டுமின்றி பாஜக தலைமை தற்போது அண்ணாமலையை சட்டமன்ற தேர்தலை குறிவைத்துதான் கட்சி வேலைகளில் இறங்க கூறியுள்ளது. அதனால் இனி தமிழகத்தில் திமுகவின் ஊழல் மற்றும் திமுக மக்களுக்கு செய்யும் சேவைகளில் படுத்தும் தாமதத்தை வழக்கம் போல் Annamalai அதிரடியாக முன்வைப்பார் என்று கூறப்பட்டது. அந்த வகையில் சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த Annamalai அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு திமுகவை கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து கடந்த முப்பத்து ஒன்பது மாதங்களாக அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் காலதாமதமாகி வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து அமைச்சர்கள் ஆளுக்கு ஒரு பணி நிறைவு சதவீதத்தை கூறி பொதுமக்களையும் விவசாயிகளையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த திட்டத்திற்காக குழாய் அமைக்க நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கான நிதியையும் இதுவரையிலும் வழங்கவில்லை. உண்மையில் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. கடந்த முப்பத்து ஒன்பது மாதங்களில் இதுவரை பலமுறை திட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என கூறி திசை திருப்புவதிலேயே குறியாக இருக்கிறார்களே தவிர எதனால் இன்று வரை இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க திமுக அரசு கடமைப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மாண்புமிகு பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வந்த தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் tamilnadu அணைகள் பாதுகாப்பு குழுவை உருவாக்கியிருக்க வேண்டும். பவானிசாகர், ஆழியாறு, திருமூர்த்தி அணை, அமராவதி அணை உள்ளிட்ட பல தமிழக அணைகள் போதிய பராமரிப்பின்றி இருக்கின்றன. தமிழக அணைகளை பராமரிப்பதும் பாதுகாக்க கண்காணிப்பதும் தான் இந்த குழுவின் பணி. ஆனால் மூன்று ஆண்டுகள் கடந்தும் இதுவரை திமுக அரசு இந்த குழுவை அமைக்கவில்லை. உடனடியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டுவர வேண்டும் என்றும், குழாய் அமைக்க நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு சேர வேண்டிய நிதியை இன்னும் ஒரு வார காலத்திற்குள் வழங்க வேண்டும் என்றும், தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் தமிழக அணைகள் பாதுகாப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறோம். இவற்றை நிறைவேற்ற திமுக அரசு தவறினால் வரும் ஆகஸ்ட் இருபது முதல் தமிழக பாஜக சார்பாக தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என Annamalai பதிவிட்டிருந்தார். இதனால் அதிர்ந்து போன திமுக தலைமை உடனடியாக இதுகுறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் முத்துசாமி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் நிலை குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டனர். அது மட்டுமின்றி செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது இந்த திட்டத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய தாமதத்திற்கு காரணமே அதிமுக தான் என்றும் ஒட்டுமொத்தமாக பழியை மொத்தத்தையும் அதிமுக பக்கம் திருப்பி பேசினர். மேலும் இதற்கு முன்பாக இந்த திட்டத்தில் ஏற்பட்ட தாமதத்திற்கு பாஜக போராட்டம் அறிவித்தது, அப்பொழுதும் விளக்கம் அளித்தோம், தற்பொழுதும் விளக்கம் அளித்துள்ளோம். ஆகவே பாஜக உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடும் என்று எதிர்பார்க்கிறேன் என முத்துசாமி கூறியிருந்தார். இதற்கு முன்னதாக திமுக கொண்டு வந்த பல நடவடிக்கைகள் மற்றும் அறிவிப்புகளின் பாதகங்களை சுட்டிக்காட்டி அவற்றை நீக்க வேண்டும் என Annamalai ஒவ்வொரு முறை அறிக்கை வெளியிட அதற்கு ஏற்ற வகையில் அந்த அறிவிப்புகள் மற்றும் திட்டங்களை திமுக திரும்ப எடுத்துக் கொண்டுள்ளது. அந்த வகையிலே தற்பொழுதும் Annamalai லோக்சபா தேர்தலுக்கு பிறகு மீண்டும் திமுகவை கதிகலங்க வைத்துள்ளார் என சமூக வலைதளங்களில் பதிவுகள் உலா வருகின்றன. மேலும் அறிவாலயம் தரப்பில் Edapadi யை ஆஃப் செய்து விட்டோம், Annamalai யை எப்படி ஆஃப் செய்வது எனவும் வேறு சில ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக சில நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் கிடைக்கின்றன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.